குட்டி புள்ள, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன தங்கம்? குட்டி அப்பா என்ன வாங்கி கொடுத்தாரு இப்போ? இங்கே பாருங்க, மீன். குட்டி பிள்ளைக்கு மீன். ஏன் தங்கம் அப்படி சாப்பிடியாடி மயிலே? அப்படி சாப்பிடியா? மீன்னா பிடிக்குமா குட்டிக்கு? மீன்னா பிடிக்குமா? தனியாக எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, குட்டி பிள்ளைக்கு இந்த மீனெல்லாம் கொடுக்கலான்னு இந்த மீனெல்லாம் நல்லா வேக வச்சு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு என் பிள்ளைக்கு கொடுக்க போகிறேன். ஏன் தங்கம்? நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். கழுவிட்டு பச்சையெல்லாம் போடவே மாட்டேங்க. நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு குட்டியோட ரியாக்ஷன் பாருங்கள். குட்டி ரியாக்ஷன் பார்த்தீங்களா எப்படி படுத்துருக்காங்கன்னு பாருங்க. மீனுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிக்கனை விட என்னோட குட்டிக்கு வந்து மீன் ரொம்ப பிடிக்கும். ஏன் தங்கம் மீன் பிடிக்கும் தானே தங்கம் பாப்பாக்கு? எவ்வளோ அழகாக படுத்திருக்கான்னு பாருங்க. மீனை பார்த்துட்டே படுத்திருக்கான். மீன் குட்டி ஏசாமி தங்கப்பிள்ள மீனுமா மீனுமா சவுண்டு விட்றாளுங்க. மீன் அலாசர் மீன் இப்போ தான் வாங்கிட்டு வந்தாருங்களா. சத்தத்தை கேட்டு மீனுமாவும் சவுண்டு விட்றா. குட்டி நம்ம போய் செய்யலாமா சாமி? மீன் செய்யலாமா? இங்கே பாருங்க, குட்டி புள்ள மீன் இன்னைக்கு சாப்பிட போகிறாங்க. ஏன் தங்க அங்கே இருங்க, அங்கே அங்கே ரியாக்ஷன் பாருங்க, எவ்வளோ சந்தோஷம்னு பாருங்க முகத்தில். இங்கே ஒரு ஆள் கிச்சன்லேயே வந்து உட்காந்துருக்குறாங்க. எதுக்கு உட்காந்துருக்குறாங்கன்னா இங்கே பாருங்க, எல்லோரும் பாருங்க, எங்கள் குட்டி புள்ள இந்த மீனுக்காகத்தான் இந்த மீன் இப்போ செஞ்சு கொடுக்கப்படும். செஞ்சு தான் அம்மா தருவா. பச்சையும் சாப்பிடக்கூடாது தங்கம், பச்சை வந்து சாப்பிடக்கூடாது சரியா? மீனுமா சவுண்டு போட ஆரம்பிச்சிட்டா. ஓகேவா? குட்டி பிள்ளைக்கு மீனுமாக்கு எல்லாத்துக்கும் செய்யலாமா? மீன் செய்யலாமா? குட்டி மீன் சாப்பிட்டியா தங்கம்? இங்கே பாரு, அம்மா பாரு. சிக்குமம் சாப்பிட்டியா? சாப்பிட்டு வந்து எவ்வளவு அழகாக படுத்திருக்கான்னு பாருங்க என் குட்டி பிள்ளை. அத்தங்கா மீன் வேக வச்சு குட்டி பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு வந்து ஃபேன் காற்றுல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க மேடம். ஏத்தங்க? ஆமாங்க, இனி படுத்து தூங்கிடுவாங்க. சாப்பிட்டி அடி மேல காதெல்லாம் எப்படி பின்னாடி போயிட்டு வர சொல்லுங்க. தங்கப்பிள்ள சாப்பிட்டாளுங்க. சாப்பிட்டு வந்து ஃபேன் காற்றுல வந்து படுத்திருக்கா. தூக்கம் வந்துட்டே இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் வந்துருச்சு, இன்னும் பக்கமாக வந்துருச்சு. என் கண்ணையே பார்த்துட்டு உட்காந்துருக்குங்க. கொஞ்சம் தூரம் வந்துருச்சுங்க, தூங்கிடுவா பாப்பா. அசமியா தூங்குறீங்களா? தூங்குங்க.
மீன் சாப்பிட்டோன்னையுமே ஆள் ஃப்ளாட் ஆகி படுத்துருச்சுங்க. நீ பாருங்க, தூங்குவாங்க நல்லா. ஒரு 5 மணி வரைக்கும்னாலும் நல்லா தூங்குவாங்க. நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்டாங்கன்னா தூக்கம் பாட்டேஸ் வந்துடும். ஏ தங்கம், தூக்கம் வந்துருச்சா? தூங்குங்க.